அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கக்கூடியதாகும். வாரத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியுடன் நீண்ட காலம் நீங்கள் கடந்து வரக்கூடியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய பிரச்சனைகள் தீர்க்கப்படலாம். நீதிமன்றத்தில் நடந்து வரக்கூடிய வழக்குகளில் உங்களுக்கு தீர்ப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சாதகமாக வரக்கூடியதாகவும் எதிரிகளுடைய சமசரத்திற்கு நீங்கள் ஒப்புக்கொள்ளலாம். தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய நபர்களுக்கு சில நல்ல செய்திகள் கிடைக்கும். இல்லத்தரசிகள் தங்களுடைய பெரும்பாலான நேரத்தை வழிபாட்டில் செலவிடுங்கள். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக பயணம் செல்வது உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சமூக சேவையில் ஈடுபட்டுள்ளவர்கள் தங்களுடைய பணிக்காக கௌரவப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேலை செய்பவர்களுக்கு வாரத்தின் இரண்டாவது பாதி மிகவும் நல்லதாக இருக்கு. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய பதவிகள் அல்லது முக்கியமான பொறுப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் அல்லது பதவி உயர்வுக்காக காத்திருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. காதல் உறவுகள் வலுவாக இருக்கும். உங்களுடைய காதல் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் தொழிலில் பல மடங்கு லாபம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கார். புதன் பகவான் ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு தொழிலில் இருந்த இடையூறுகளை புத்திசாலித்தனமாக தகர்த்து எறிவீங்க. நுணுக்கத்துடன் வியாபாரத்தை நீங்கள் நடத்துவீங்க. குரு ஆறாம் வீட்டில் இருக்கார். குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சகோதர சகோதரி உறவுகள் நல்ல முறையில் இருக்கும். சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் மனைவிக்கு தேவையான நகைகளை நீங்கள் வாங்கி நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சனி பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கார். ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம். ராகு நான்காம் வீட்டில் இருப்பதால் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமான முறையில் இருக்க வேண்டும். உங்களுடைய புதிய தொழிலுக்கு ஒப்பந்தம் போடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய லட்சியங்களை நோக்கி செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் பல நல்ல மாற்றங்கள் உண்டு. ஜாதக யோகங்கள் ஏற்ப அதுக்கு அது மட்டும் இல்லாமல் சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. வாழ்க்கை துணை இடத்துல இருந்த மனக்கசப்பு அகலக்கூடியதாகவும் இருக்குது. புத்தக விற்பனை ஆடம்பர பொருள் தயாரிப்பு தொழிலில் உள்ளவர்களுக்கு லாபமான ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் சமையல் கலை நிபுணர்கள் ஆகியோர் எதிர்பாராத புதிய வாய்ப்புகளை பெற்று வாழ்க்கையில் மேன்மை பெறுவாங்க. அரசு துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையிலும் வெளிநாடு தொடர்பு பெற்று வர்த்தக வளர்ச்சி பெறக்கூடியதாகவும், ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் கட்டுமான தொழில் நிறுவன, தகவல் தொடர்பு நிறுவன பங்குகள் மூலம் உங்களுக்கு லாபம் பெறக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் வெளிநாட்டில் படிப்பதற்கான தகவல்களை பெறுவாங்க. இந்த காலகட்டத்தில் அதிகமாக மற்றவர்களுடன் பேசுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இதனால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமான முறையில் நீங்கள் செயல்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. எல்லா காரியங்களுமே சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். கடன்கள், நோய்கள் தீரும். திருமண தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். நடப்பு வகையில் நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. உங்களுடைய தொழில் வியாபார தொடர்பான விஷயத்துல சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். கடன் பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் எடுக்கக்கூடிய காரியங்களில் அதிக கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடியதாக இருக்குது. குடும்ப உறவினர்களால் வீண் அலைச்சல் உங்களுக்கு உண்டாகலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றம் புகழ் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. அரசியல்வாதிகள் உத்வேகத்துடன் பணியாற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் நன்மை தீமைகளை பற்றி கவலை இல்லாமல் எதையுமே செய்ய முற்படுவாங்க. நட்பு வட்டத்தில் நிதானமாக பழகுவது நல்லது. மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த சந்தேகம் நீங்கும். உற்சாகமாக நீங்கள் படிப்பீங்க. சக மாணவர்களுடன் பழகும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவு கூடும். காரிய அனுகூலங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் காணப்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுப காரியங்களால் வீடே விழாக்கோலம் போனக்கூடியதாகவும், திடீரென ஏற்படக்கூடிய பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்தில் சங்கீத மேடை அமையக்கூடியதாக இருக்குது. நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றம் ஏற்படலாம். நீங்கள் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு பணிகளில் காரிய தடைகள், கால தாமதங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. புதிய முதலீடுகளால் உங்களுடைய தொழிலில் ஏற்றம் காணக்கூடியதாக இருக்குது. இந்த நாட்களில் சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கோபத்தை குறைத்து உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். எனவே பெண்களுடன் விவாதம் செய்யாதிருப்பது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்யும் உங்களுக்கு செயல்திறன் கூடக்கூடியதாகும். இதன் காரணமாக உங்களுடைய பணிகளின் இலக்கை நீங்கள் அடையலாம். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அர்ப்பணிப்புடன் உணர்வுகளை நீங்கள் பணியாற்ற வேண்டியது நல்லது. ஏற்ற இறக்கங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே கவனமான முறையில் செயல்படுத்துவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு மற்றவர்களுடன் ஆணையிடக்கூடிய உயர் பதவிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகள் முடியாததாக இருக்கும். கவனமான முறையிலும் நல் இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுப செய்திகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எனவே வருமானம் உயரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு காலமாக, உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய விரும்பிய பொருட்களை எல்லாமே வாங்கி நீங்கள் குவிப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை, அது தவிர புத்திர பாக்கியம், திடீரென பண வரவு ஆகியவை ஏற்படலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டு. அரசு பணியாளர்கள் எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். அரசாங்க துறை ஊழியர்களுக்கு சில அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வரி பாக்கிகள் ஆகியவற்றை செலுத்த தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புத்திசாலித்தனமாக உங்களுடைய தொழிலை மேம்படுத்துவது நல்லது. அரசியல்வாதிகள் நல்ல செயல்களின் வெளிப்பாடுகளில் உயர்வை பெற்று உயர் அதிகாரிகளுடைய பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் அரசியல்வாதிகள் நல்ல செய்திகளில் ஈடுபடக்கூடியதாகவும் உங்களுடைய உயர்வை பெற்று புகழை அடைவாங்க. சொன்ன சொல்ல எந்த ஒரு செயலையும் நீங்கள் யோசித்து செய்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். எதிலுமே நீங்கள் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குது. இஷ்டத்திற்கு விரோதமாக ஈடுபடக்கூடிய அனைவருக்குமே பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் தடைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.